Miladi Nabi என்பது இஸ்லாமியர்கள் கொண்டாடும் விழா ஆகும். அதாவது நபிகளின் பிறந்த நாள் மிலாடி நபி என்று கூறப்படுகிறது. இஸ்லாமிய நாட்காட்டியில் மூன்றாவது மாதமான ரபி உல் அவல் மாதத்தில் வருகின்ற முகமது நபி அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதாகும். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு மிலாடி நபி செப்டம்பர் பதினாறாம் தேதி கொண்டாடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மிலாடி நபி செப்டம்பர் பதினேழாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் நான்காம் தேதி ரபி உல் அவல் மாத பிறை சென்னை மற்றும் பிற மாவட்டங்களில் தெரியாததால் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பதில் செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் என அரசு தலைமை காஜி சலாவுதீன் முகமது அயூப் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை ஏற்று தமிழக அரசு செப்டம்பர் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்படும் என்றும் அன்றைய தினம் அரசு விடுமுறை என்றும் அறிவித்துள்ளது.